வலதிக்ருல்லாஹி அக்பர். திக்ர் செய்கிறது, ஞாபகப்படுத்துறது தான் மிகப்பெரிய காரியம். ஆனா இப்ப எது மிகப்பெரிய காரியம் என்று வெளிப்படையா போயிட்டு இருக்கு? இதை மக்கள் இப்ப பின்பற்றிட்டு இருக்காங்க. எக்ஸசைஸ் செய்யறது தான் என்ன செய்யறாங்க? ஏன் ஏன் காரணம்? அந்த மக்களுக்கு தெரியாது. மக்களுக்கு ஆலிம்கள் மௌலை மாதிரி இதை தெளிவா கொடுக்கல.
உடம்பு ஆரோக்கியம்
அவருக்கு தெரிய தெரிஞ்ச சொல்லி கொடுப்பாங்க. இது திக்ரு தான் முக்கியம். நீங்க சலாத்தில இருந்து அஞ்சு நேரம் சலா சலாத்து தொழுகை செய்யற நோக்கம் என்ன? திக்ருக்கா தான் செய்யறீங்க. வேதம் எப்படி சொல்லுது? அகிமி சலாத்த லி திக்ரி, ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நீ தொழு. ரெண்டா திக்ருக்காக தொழு, தொழுகைக்காக வேண்டி திக்ர் செய்யண்டில்லை. அப்ப முக்கியம் எது இப்ப இன்னைக்கு? அப்ப இப்ப இவரு அஞ்சு நேரம் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துற இடத்துக்கு வந்து அந்த கல்பு ஞாபகப்படுத்துற பயிற்சிக்கு வந்துட்டேன்டா, சரியா?
கிளாஸ்
ரெண்டாம் கிளாஸுக்கு வந்துருவார். வந்தோடனே இப்ப அஞ்சு நேரம் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவாரு, அதிகமான நேரம் ஞாபகப்படுத்துவோம்.
கொஞ்ச நேரம்
இப்ப இவரு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக்கிட்டு உண்றது, உறங்குறது, விழிக்கிறது, மௌத்தாகிறது, ஹயாத்தாகிறது எல்லாம் யாருக்குரியது? அப்ப இப்ப பள்ளிக்கு போய் தொழுகிறது மட்டுமா அல்லாஹ்வுக்குரியது? இப்ப அவர் இல்லாமலுமே அல்லாஹ்வுக்குரியதா மாறிடுங்க. அப்ப ஆரம்பத்துல அவர் சமூக மக்களோட உலகத்தோட பற்றுதலா, அதிகம் பற்றுதலா இருக்கிற அந்த உள்ளத்தை ஒரு இடத்துக்கு கொண்டாந்து அதை தனிமைப்படுத்தி அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதுக்கு திக்ர் செய்யறதுக்குரிய முறையை கொடுத்து அந்த கலிமாவை திக்ர் செய்யறத அவருக்கு சொல்லி கொடுத்து இருபத்தி நாலு மணித்தியாலமும் அவரோட உள்ளம் அல்லாஹ்வை தியானிச்சு இருக்கிறதுக்கு திக்ர் செய்யற இடத்துக்கு கொண்டாடுறதுதான் இந்த முதலாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு வந்த நோக்கம். அப்ப திக்ர் செய்கிறேன்டா ஆரம்ப பயிற்சியில அஞ்சு நேரம் கொஞ்சம் கொஞ்சம் அல்லாஹ் முன்னுக்கு பார்த்துட்டு இருக்கான்னு நினைச்சு ஆஹ் ஒரு பயத்தை உருவாக்கி அவனை ஞாபகப்படுத்தி தன் தன்னிலையில ஒரு நிலைப்படுத்துற இடத்துக்கு அவர் ஒரு அளவுக்கு வந்துட்டாருடா. இப்ப வலதிக்குருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதுதான் மிகப்பெரிய காரியம் என்று விளங்கிடுமா இல்லையா? விளங்கின உடனே இப்ப பிராண நிரம்பை விட சமீபமாய் இருக்கிறத பிடிச்சிடுவேன். அப்ப சலாத்து செய்யக்குள்ள அல்லாஹ் முன்னுக்கு பார்த்துட்டு இருக்கான்னு ஆரம்பிச்சவரு அந்த பயத்தோட அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சவரு இப்ப என்ன செய்வாரு? அடுத்த கட்டம் அல்லாஹ் தன்னிலையில பிராண நிரம்பை விட சமீபமா இருக்கானாம் என்று சொல்றானே, அவனை எப்படி ஞாபகப்படுத்துற, அதை எப்படி திக்ர் செய்யற, அந்த முறைக்குள்ள வந்த உடனே இப்ப அஞ்சு நேரம் இல்லை ஐம்பது நேரம் செய்யற அளவுக்கு வந்துடுவேன். ஏண்டா அல்லாஹ் சலாத்த முகமது நபிக்கு கொடுத்த ஐம்பது நேரம் தான். அது இடையில வரக்குள்ளதானே குறைஞ்சி குறைஞ்சி நபிமார்கள் குறைச்சி குறைச்சி கொண்டாந்து கடைசா உம்மத்துகளுக்கு அஞ்சு வக்தை கொடுத்தேன். ஆனா அல்லாஹ் கிட்ட நெருங்குற இடத்துக்கு வேறு வாரேண்டா ஐம்பது வக்து அந்த திக்கிர செய்ய வேண்டியது, அப்படி செய்கிற சலாத்தும் ஒன்று இருக்கு. ஏண்டா அல்லாஹ் அதை கொடுத்தானண்டா எனக்கிட்ட நெருங்கி திக்கிர் மூலமா ஒருத்தர் வாரேண்டா அவர் ஐம்பது வக்து செய்யணும் என்று அந்த ஞானம் அந்த நாட்டம் இல்லாமையா கொடுத்திருப்பான். அப்ப இடையில வர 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 இறக்க அறிவுடைய இறக்கத்தின் படி கீழே வந்து பார்த்த உடனே மக்கள் இருக்கிற நிலைமையை பார்த்தா ஐம்பது வக்தி எல்லாரையும் தொலைச்சேன்னா அரை மணி தியானத்துக்கு ஒரு பக்தி வரும் என்று வெங்கல இருபத்தி நாலு மணி தியானம் எடுத்தா நாற்பத்தெட்டு வக்தி தான் பள்ளியில இருப்பான். இன்னொரு மணி தியானமே இருக்கும் ஐம்பது வக்தி. அப்போ வீட்டை என்ன அசிங்கமா, வீட்டு வேலை பார்க்கலாமா, தொழில் செய்யலாமா, கடைக்கு போகலாமா? அப்ப அப்படி இருக்கிற மக்கள்கிட்ட கொண்டாந்து ஐம்பது வக்தை கொடுக்கலாமா? அப்ப அவ இந்த சூழலை விளங்கி ஒவ்வொரு நபிமாரும் சென்ன ஆலோசனை கேட்டு கடைசா வந்து என்ன செஞ்சாங்க, அஞ்சு வக்த கொடுத்து முதல் அஞ்சு நேரம் எடுப்போம் ரெண்டு எடுத்த முதல் வகுப்பு முதல் இந்த படித்தரம் தான் சலாத் என்று கொடுத்தது. இப்ப மக்கள் அதுல முழுமூச்சா இருக்கிறே அல்லாமல் இது தந்த நோக்கம் என்ன, இதை நாம செய்யற நோக்கம் என்ன, என்னத்துக்காக செய்கிறோம்? திக்ருக்காக வேண்டி நீ தொழு என்று தானே வேதம் சொல்லுது. அப்ப இந்த உள்ளத்துல நான் திக்ரு செய்கிறேனா, நான் திக்கிற செஞ்சுக்கிட்டு செஞ்சா தானே அது சலாத்து என்று கொஞ்சமாவது அதை திரும்பி சிந்திக்கிற இடத்துக்கு வருதுகளா?
அப்ப இன்னைக்கு அந்த சுருக்கம் என்னன்னா, ஆரம்ப வகுப்புல செயற்பாடும் அந்த செயற்பாட்டுக்குரிய நோக்கமும் கொடுபடுறது முதலாம் வகுப்பு. ரெண்டாம் வகுப்புல கொண்ட செயற்பாடு இல்லாம விட்டாலும் நோக்கத்தை மறந்துடாது. வலதிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதுதான் மிகப்பெரிய காரியம். பெரிய காரியம் என்று சொல்லல, மிகப்பெரிய காரியம். அப்ப அதுக்கு ஈடான ஒரு காரியம் உலகத்திலே இல்லை. ஆனா இன்றைக்கு மக்களுக்கிட்ட எது மிகப்பெரிய காரியமா இருக்கு? மக்கள் எதை எடுத்துக்கிட்டு போகுது? தொழுகையத்தான். ஏன் காரணம்? அதான் அறிஞர்கள் ஆலிம்கள் அதை விளங்கப்படுத்தி கொடுக்கல, அதை தெளிவுபடுத்தி மக்கள்கிட்ட கொடுக்கல, அவங்களுக்கும் தெரியாது. ஒரு சில ஆலிம்கள் அறிஞர்களை தவிர அவங்க விஷயத்தை தெரிஞ்சிட்டு என்ன செய்யறாங்க? நைசா மௌனமாயிட்டு அவங்களோட பாட்டுல போறதுக்கு என்ன செய்யறாங்க? விஷயம் விளங்கினோடனே இதை மக்கள்கிட்ட சொன்னா கொந்தளிப்பாங்க. நாம இவ்வளவு காலமே இப்படி சொல்லிருக்கோம், இதை இப்படி சொல்லிட்ட வேண்டாம், மக்கள் கொந்தளிப்பாங்க. அதனால நாம நாம வராக்காயிட்டு நைசா போயிடுவோம். தப்பா நினைக்கிறீங்க? அல்லாஹ் தான் பாதுகாக்கும். சரி, நாம இதோட நிப்பாட்டுவோம். நம்மளோட டைம் சரி, நாளைக்கு திக்ரு சம்பந்தமாக உறவாட்டத்தை ஆரம்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.